இந்தியாவுடனான ஒப்பந்தத்திற்கு முட்டுக்கட்டை போட்ட டிரம்ப், சொந்த கட்சி எம்பியின் குற்றச்சாட்டால் அதிர்ச்சியில் அமெரிக்கா. மோடி சிறந்த நண்பர் என்று கூறும் டிரம்ப் இரட்டை வேடம் போடுகின்றாரா? இந்தியா அமெரிக்கா இடையே கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு மேலாக வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் இதுவரை இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு கிடைக்கவில்லை. ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை. கடந்த ஆண்டு ஜனவரியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டிரம்ப் பல்வேறு நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதித்தார். இந்த வரி விதிப்பு இந்தியாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஏற்றுமதியாளர்களையும் அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்களையும் பெருமளவு பாதிப்படைய செய்திருக்கின்றது. எப்போது இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும், இந்த வரி விதிப்பு குறையும் என்று இவர்கள் காத்திருக்கின்றனர். இந்த சூழலில் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதை அமெரிக்க அதிபர் டிரம்ப் தடுத்ததாக அவருடைய சொந்த கட்சியான குடியரசுக் கட்சியின் எம்பி குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிரம்பின் குடியரசுக் கட்சியை சேர்ந்த டெக்சாஸ் மாகாண எம்பியான டெட் குரூஸ் பேசியதாக ஒரு 10 நிமிட ஆடியோ வெளியாகி இருக்கின்றது. அது இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்வது தொடர்பாக கடந்த ஆண்டு பேசப்பட்ட ஆடியோ என்று சொல்லப்படுகின்றது. இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தால் இரு நாடுகளுக்கும் பெரிய பலன் கிடைத்திருக்கும் என்றும், ஆனால் துணை அதிபர் JD வான்ஸ், ஆலோசகர் பீட்டர் நவேரா, அதிபர் ட்ரம்ப் போன்றவர்களின் எதிர்ப்பால் தடைப்பட்டு விட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒருபுறம் ட்ரம்ப் இந்தியா சிறந்த நட்பு நாடு, மோடி சிறந்த நண்பர், விரைவில் இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் என்று தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். ஆனால் உண்மையில் அவரே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதை தடுத்திருப்பதாக வந்துள்ள குற்றச்சாட்டு விவாதத்தை கிளப்பியுள்ளது.